என்னையா வெளியே சலம்பலு? தூக்குதோட வந்துட்டான்னு நினைக்கிறேன். உட்காந்து.
வெறும் எட்டு விழுக்காடு வாக்கு தான் வாங்கிருக்கீங்க. ஆமா ராஜா, நான் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியா இருக்கும் போதே உங்க ஆட்சி நடக்கிற இடத்துல, உங்க ஆட்சி நடக்கக்கூடிய தமிழ்நாட்டுல உங்க அப்பனுக்கு செல்ல வைக்க முடியாம உங்களை திரும்பி போக வச்சோம். இன்னைக்கு நான் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி. எங்க ஆட்டத்தை இதுக்கப்புறம் பாரு.
இவர் வந்ததினால் உடனடியாக நடந்தது சீமான் க்ளோஸ்.
சொல்லிட்டேன். நான் இங்க இருக்கும்போது நீ வரக்கூடாது சொல்லிக்கல. நான் அக்காங்கும் போது நீ அம்மாங்கிற திட்டம் போட்டு வேலை செய்யறியா நீங்க?
அவர் ஒரு விளங்காத அரசியலை பேசிக்கொண்டு தெரிந்தார்.
பேரன்பு கொண்டு ஒரு தலைவனுக்கு தகுதி தான் பிறந்த மண்ணை, அந்த மண்ணின் மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்க வேண்டும், முழுமையாக நம்ப வேண்டும். நாங்கள் நேசிக்கிறோம், நம்ப.
லாரி டிரைவர் மற்றும் உரிமையாளருக்கு அபராதம் விதித்த தக்கலை போலீசார் அந்த லாரியை கழிவுகளுடன் கேரளாவுக்கே திருப்பி அனுப்பினர். இப்படி கேரளாவிலிருந்து தினமும் முப்பது லாரிகள் தமிழகத்துக்கு வருவதாகவும் செக் போஸ்டுகளில் அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அப்ப அரசு அனுமதியோட தான் உள்ள வந்துட்டு இருக்கு, சரியா இல்லையா? அரசு அனுமதியோட தான் உள்ள வந்துட்டு இருக்கு. இந்த அரசு மருத்துவ கழிவு, கோழி கழிவு, இறைச்சி கழிவை கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொட்டுறதுக்கு அனுமதிக்குது.
ஐயா, ஒண்ணு இந்த பக்கம் நிக்கணும், இல்ல இந்த பக்கம் நிக்கணும். நடுவுல நின்னா என்ன பண்ண முடியும்னு கேக்குறாருல, அந்த கேள்வியில நியாயம் இல்லையா?
அவருக்கு தமிழ் தேசியம் புரியாது, திராவிடமும் புரியாது.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
நாலு நாளைக்கு தம்பி தம்பி என்று தடவி கொண்டிருப்பார். அப்புறம் ஓ நீ யார் நான் யார் எல்லாம் வெட்டி பேச
முகர கட்டைக்கும் இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
உங்களுக்கு எல்லாம் அரசியல்லாம் கூத்தா போயிருச்சு. இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட், கேரக்டர்.
அரசு எதிர்த்து பேசுறதெல்லாம் வந்து மணிக்கண இருமா, நீ இருமா, உனக்கு என்னமா பிரச்சனை, நீ அப்படி இருமா, அதுக்குதான் நாங்க இருக்க, நீ அப்படி போமா.
கூச்சப்படாம சாப்பிடுங்க.
அம்மா, என் பெத்த தாய ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே, இதுக்கு பூரா அந்த கையால என்ன கைமாறு பண்ண போறேன் தெரியலையேம்மா. போதுமா, போதும் போதும் போதும்.
பல ஆயிரம் பொதுமக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனை முக்கியமாக எங்கள் கிராமத்திற்கு, எரணாவூர் கிராமத்திற்கு கண்டிப்பாக முதல் முன்னுரிமை கொடுத்து செய்ய வேண்டும்.
ஷேக்ஸ்பியர் சொல்லிருக்காருன்னு ஏன் தலைவா இருக்கிறீங்க? உண்மை தானே சொன்னேன். உண்மையை சொல்லலாமாடா? நம்ம எல்லாம் யாரு? அரசியல்வாதிங்க. நம்ம யோக்கியதை என்ன, அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன, படிப்பு என்ன? நம்ம உண்மை பேசலாமா?
ஊர்ல உள்ளவங்க மட்டும்தான் இதை பேசணும். இது ஜப்பான்ல இருந்து வந்து பேசுறது இல்லை. இது திருவொற்றியூர் மக்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை. இது திருவொற்றியூர்ல பேச வேற ஊர்க்காரவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அவங்க பேச தேவையில்லை. இந்த மண்ணின் மைந்தர்கள் மட்டுமே பேசப்படுவார்கள் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னையா வெளியே சலம்பலு? தூக்குதுரை வந்துட்டான்னு நினைக்கிறேன். உட்கார்ந்து இருக்க நம்மால் ஒருத்தனை எட்டி.
இங்க கருத்து சொல்ற யாராவது வீடு வீடுக்கு போய் ஓட்டு கேட்கிற பெருமக்களே, வீடு வீடுக்கு போய் அங்கே வாழ்கிற என் மக்களிடத்தில் கேளுங்கள், அனல் மின்சாரத்தை பெருக்க வேண்டுமா, அந்த நீட்டிப்பு வேண்டுமா? அவன்கிட்ட கேளு. ஒவ்வொரு தடவை அவனை வீட்டுக்கு போய் கேளு. ஆமாங்க, எங்களுக்கு வேணுங்க, எங்களுக்கு உயிரை விட, வாழ்ற இடத்தை விட, காற்றை விட, நீரை விட, எல்லாத்தை விட வேலை, சம்பளம் தருகிற வேலைதான் முக்கியம் என்றால் ஒரு பேச்சும் கிடையாது. நீங்க தாராளமா அனல் மின்சார நிலையத்தை நீட்டிங்க, வாலிய கட்டிங்க, நல்லா செய்யுங்க, நல்லா செய்யுங்க. இந்த கருத்து கேட்கிற பெருமக்கள், இந்த கருத்து வேணுங்கிற பெருமக்கள், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அனல் மின்சார விரிவாக்கத்திற்கு பக்கத்துல உங்கள் வீடை கட்டி வாழுங்கள். எங்களுக்கு எந்த எதிர்கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.
வேணான்னு சொன்னா நீ மாற்று ரெமடியை ஏற்படுத்திட்டு எனக்கு வந்து வேணான்னு சொல்லு. உன்னால எந்த தொழிற்சாலையும் தடுக்க முடியாது.
யாருக்காக அள்ளுறாங்க? பேனா சிலை வைக்காம இருக்க யாருக்காக இருக்கு? சென்னையில பல இடங்களை வீடை இடிக்க போய் இடிக்க போய் இடிக்காம திரும்பி வந்திருக்காங்களே, யாருக்காக இருக்கு? பரந்தூர் விமான நிலையம் இன்னும் கட்டப்படாம அப்படியே இருக்க யாருக்காக இருக்கு? எட்டு வழிச்சாலை யாருக்காக போடாம இருக்கு? யாருக்காக? எங்களுக்காக தான். என்ன சாதிக்கிறேன்? முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டுக்கு ஒரு ரூபா வாங்காம முப்பத்தாறு லட்சம் பேர் உண்மை நேர்மையா நல்ல அரசியல் வரணும்னு எண்ணத்துல வாக்கு செலுத்தின அந்த மக்கள் அப்படின்னா அது மாறுதல் தானே.
மருத்துவ கழிவுகள் நெல்லை மாவட்டம் கோடகநல்லூர், பழவூர், சிவனியார்குளம், வடக்கு அரியநாயகிபுரம், கொண்டாநகரம் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டப்பட்டன.
கேவலம் பணத்துக்காக மனுஷங்க உயிரோட விளையாடுறீங்களே.
தெரியாம பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க சார்.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
நடவடிக்கை எடுக்குமாறு அம்மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு உத்தரவிட்டது.
அவன் ஜெயில உட்காந்துட்டு பாரு, சும்மா உட்கார மாட்டான். அவன் அவனோட ஆட்டோபயோகிராஃபி எழுதி நமக்கெல்லாம் தெரியாம இவங்க அதை ஸ்மகிள் பண்ணி வெளியே கொண்டு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதை படிச்சா ஒரு பத்து ஜெனரேஷனுக்கு அவங்க ஐடியாலஜி இவங்க இன்ஜெக்ட் பண்ணுவாங்க.
பத்து தலைமுறைக்கு அப்புறம் வர ஒருத்தன் இன்னைக்கு இவன் எழுதுனதை சரின்னு நினைக்கிறான்னா அப்ப வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை சிஸ்டம் சரி பண்ணலன்னு அர்த்தம். அது பெருமாள் மாதிரி அவங்களோட தப்பா?
அதை படிக்கிற பசங்களோட தப்பு.
செயற்பாட்டு வரைவு இரண்டாயிரத்தி பதினாறு. தமிழர் இன வரலாறு. வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது. லெனின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது. அண்ணல் அம்பேத்கர். வரலாறு என்பது கடந்த கால செய்திகளை சேமித்து வைக்கும் ஏடல்ல, அது நிகழ்காலத்திற்கான அடித்தளமும் எதிர்காலத்திற்கான உயிர் தொடர்பும். ஹிட்லர். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ். தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன். வரலாற்றை கையில் எடுத்த எல்லா இனங்களும் பாதுகாப்பாக வாழ்கின்றன. எம்மின வரலாறு. வரலாற்றில் வாழ்ந்ததையும் வீழ்ந்ததையும் நாங்கள் வாசித்து நேசித்து தெரிந்து கொள்ளாமல் எழ முடியாது. வரலாறு இல்லாதவனுக்கு நிகழ்காலம் இல்லை, நிகழ்காலம் இல்லாதவனுக்கு எதிர்காலம் இல்லை. எம் இன வரலாற்றை எங்கள் பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஐம்பதாயிரம் ஆண்டுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் தேசிய இனம் திராவிடர் ஆட்சிகளால் ஐம்பது ஆண்டுக்குள் குறுக்கப்பட்டுள்ளதை மீட்டெடுக்க வேண்டும். பாடங்களில் முன்னோர்கள். அதிலிருந்து மீள்வதற்கு எமது இன வரலாறு, எமது முன்னோர்களுடைய வீரம் செறிந்த போராட்டங்கள், ஆட்சி முறை, அவர்களுடைய ஒழுக்கம், அவர்களுடைய செயலாண்மை திறன் போன்றவற்றை அறிந்து தெரிந்து கொள்வதற்காக எமது பிள்ளைகளுக்கு பாடமாக வைக்கப்படும். அதன்படி கரிகாற் சோழன், அருண்மொழி சோழன், இராசேந்திர சோழன், எல்லாளன், பண்டாரவன்னியன், பூலித்தேவன், வேலு நாச்சியார், தீரன் சின்னமலை, மருதுபாண்டியர், அழகுமுத்துக்கோன், சுந்தரலிங்கம் போன்ற எம் இன முன்னோர்களின் வரலாறுகள் எம் பிள்ளைகளுக்கு பாடமாக வைத்து பயிற்றுவிக்கப்படும். வேரை இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் வாழாது.
நம்ம ஜனங்களுக்கு பெருசாக அரசியல்லாம் தெரியாது. ஆனால் அவனோட மொழியும் மரபையும் யாராவது பறிக்கிறாங்கன்னு உணர்ந்தா அவனே தன்னால் எதிர்த்து போராட ஆரம்பிச்சிடறான். நாங்கள் இப்போ உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க இந்த ஜாதி மத வர்க்க இன்இக்வாலிட்டிஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அவனை ஒரு நிலத்தில் ஒன்றா வாழ வச்சது அவனோட மொழியும் மரபும்.